இப்போ நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு 1.11. கொஷின் பாருங்கள். ஏ ஈக்குவல் 1, 2, 3, 4 மற்றும் பி ஈக்குவல் 2, 5, 8, 11, 14 என்பன இரு கணங்கள் என்க. நமக்கு ஏ பின்னு கணம் கொடுத்துட்டாங்க. இதில் வந்து எஃப் பார்த்திங்கன்னா ஏலேருந்து பிக்கு சார்பு எனும் சார்பு f of x equal 3x minus 1 என கொடுக்கப்பட்டுள்ளது. ஏன்னா இப்போ இது எக்ஸு நம்ம எடுக்க போகிறோம். இதில் வந்து பி வந்து இந்த 1 எதுக்கு வந்து சார்பாக இருக்குன்றது நமக்கு தெரியாது, 2 எதுக்கு சார்பாக இருக்குன்னு தெரியாது. அதனால் எஃப் ஆஃப் எக்ஸ் இந்த எக்ஸோட மதிப்பை எடுத்து இதை அப்ளை பண்ணாங்கன்னா எதுக்கு இது சார்புன்னு தெரியுமா? அதை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அம்புக்குறி படம், அட்டவணை, வரிசை தொடரின் கணம், சரிங்களா? இப்போ போட்டு கிராஃப் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிச்சிடலாம். தீர்வு f of x equal 3x minus 1. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏவில் இருக்கிறத வந்து நம்ம எக்ஸ்னு எடுத்துப்போமா? இப்போ ஏவில் இருக்கிறது வந்து 1, 2, 3, 4ன்றது வந்து எக்ஸு நம்ம எடுக்க போகிறோம். இது ஒய் தான், பட் இது வந்து எந்த நம்பர் இதுக்கு வரும்ன்றது நமக்கு தெரியாது, சரிங்களா? அதனால் எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் 1 எனில் ஃபஸ்ட்டு 1 அப்ளை பண்ணலாமா அதில் எக்ஸுக்கு பதில்? இப்போ எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதில் 1 போடும்போது 1 ஈக்குவல் 3 இன்ட்டு 1 மைனஸ் 1 வருமா? ஈக்குவல் 3 இன்ட்டு 1 3 மைனஸ் 1 கழிச்சா என்ன வரும்? 2. இப்போ எஃப் ஆஃப் 1ன்னா ஒய் வந்து 2. அப்போ புள்ளியில் பாயிண்ட் பண்ணும்போது 1, 2ன்னு வருமா? அடுத்து எக்ஸ் ஈக்குவல் 2 எனில் 2ன்னு பிரதியிடலாம். இப்போ எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதில் 2ன்னு போடும்போது 3 எக்ஸுக்கு பதில் என்ன வரும்? 2ன்னு வருமா? மைனஸ் 1 அப்படியே வரும். 3 இன்ட்டு 2 6. அப்போ 6 மைனஸ் 1 கழிச்சா என்ன வரும்? 5. அப்போ எஃப் ஆஃப் 2ன்னா ஆன்சர் 5. இது புள்ளியில் எழுதும் போது எக்ஸ் வந்து 2, ஒய் வந்து 5. அடுத்து பாருங்கள், எக்ஸ் ஈக்குவல் 3 எனில் இப்போ எக்ஸ் வந்து 3 அப்ளை பண்ண போகிறோம். இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து 3 போடும்போது 3 இன்ட்டு எக்ஸ் என்ன 3 போடுவோமா? மைனஸ் 1. இப்போ 3 இன்ட்டு 3 9 மைனஸ் 1 கழிக்கும் போது என்ன வரும்? 8ன்னு வருமா? இப்போ எஃப் ஆஃப் 3ன்னா ஒய் வந்து 8. இது புள்ளியில் பாயிண்ட் பண்ணும்போது 3, 8ன்னு வருமா? அடுத்து பாருங்கள், எக்ஸ் ஈக்குவல் 4 எனில் எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதில் 4 அப்ளை பண்ணும்போது என்ன வரும்? 3 இன்ட்டு எக்ஸுக்கு 4 வருமா? மைனஸ் 1. 3 இன்ட்டு 4 12 மைனஸ் 1 கழிச்சு என்ன வரும்? 11. இப்போ எஃப் ஆஃப் 4ன்னா 11 கிடைக்குதா? இது புள்ளியில் பாயிண்ட் பண்ணாங்கன்னா எக்ஸ் வந்து 4 ஒய் வந்து 11 வருமா? இப்போ 4 புள்ளி நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம கண்டுபிடிச்ச புள்ளியை ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்க? அம்புக்குறி படம் கேட்டிருக்காங்களா? அதில் அப்ளை பண்ணி குறிக்கலாமா?
இப்போ அம்புக்குறி படம் ஃபஸ்ட்டு. இப்போ அம்புக்குறி பண்ணும் போது ஒன்று எக்ஸ்னு எடுப்போம், இன்னொன்று ஒய்னு எடுப்போமா? இது எக்ஸு, இது ஒய். இப்போ ஏவில் இருக்க எல்லா நம்பர்ஸும் எடுத்து எழுதிக்கலாமா? ஏ எனக்குது இது எக்ஸில் இங்கே நமக்கு வந்து ஏபின்னு கொடுத்துட்டாங்க. அப்போ என்ன பண்ணலாம், எக்ஸ் ஒய் வேணால் ஏபின்னு எடுத்துக்கலாம் நம்ம. ஏ என்ன 1 2 3 4, பி வந்து என்ன 2 5 8 11 14. என்ன பிடிச்சிருக்கோம்? 1ன்னா இங்கே வந்து துணை மதிப்பும் 2, 2ன்னா 5, 3ன்னா 8, 4ன்னா 11. அம்புக்குறி படம் போட்டாச்சு. அடுத்து என்ன கேட்டாங்க? அட்டவணை கேட்டிருக்காங்களா? இப்போ அட்டவணை என்னும் போது டேபிளேஷனில் போடுவோமா? பாருங்கள், இப்போ அட்டவணை என்னும் போது என்ன பண்ணுவோம்? இது எக்ஸ்னு எடுப்போம், இது எஃப் ஆஃப் எக்ஸ்னு எடுப்போமா? எஃப் ஆஃப் எக்ஸ்னாலும் ஒய்னாலும் நமக்கு ஒன்று தான். சரிங்களா? இப்போ எக்ஸ் என்ன 1 2 3 4. இப்போ ஒய் என்ன எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 1ன்னும் போது நமக்கு 2ன்னு வந்திருக்கா, 2ன்னும் போது 5ன்னு வந்திருக்கா. இப்போ 3ன்னா அதே நமக்கு 8, 4ன்னும் போது 11. எஃப் ஆஃப் எக்ஸு கண்டுபிடிச்சிருக்கோமா? இப்போ அதான் எடுத்து நம்ம எழுதியாச்சு. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? வரிசை ஜோடிகளின் கணம் கேட்டிருக்காங்களா? இப்போ வரிசை ஜோடிகளின் கணம்னும் போது நம்ம புள்ளி கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு 1, 2, 2, 5, 3, 8, 4, 11 இந்த புள்ளி தான் நாம் வரிசை ஜோடிகளின் கணம் அப்படின்னு எடுத்து எழுத போகிறோம். சரிங்களா? இப்போ எஃப் ஈக்குவல் இப்போ கணத்தில் ஃபஸ்ட் என்ன புள்ளி 1, 2, அடுத்து என்ன புள்ளி 2, 5, அடுத்து என்ன புள்ளி 3, 8, அடுத்து என்ன புள்ளி 4, 11. சரிங்களா? இதுதான் வரிசை ஜோடிகளின் கணம். அடுத்து நாலாவது என்ன? வரைபடமா? ஆமாம், நம்ம கிராஃப் பண்ணும்போது எக்ஸு ஹெச் ஒய் ஹெச், இது ஒய் டேஷு, இது எக்ஸ் டேஷ்னு எடுப்போமா? இப்போ எக்ஸில் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 வரைக்கும் எடுத்தால் போதும். இப்போ ஒயில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 2 எடுத்துக்கலாம். சரிங்களா? 2 4, இல்லை நீங்கள் ஒன்றுனாவும் எடுத்துக்கலாம் வேணும்னா. 6 8 10 12 வரைக்கும் எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போது நம்ம கண்டுபிடிச்சி பார்த்தீங்க அந்த புள்ளி இந்த 1, 2, 2, 5, 3, 8, 4, 11 அதாங்க புள்ளியில் குறிக்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட் என்னக்குது? 1, 2, எக்ஸில் 1 ஒயில் 2. அப்போ இங்கே வருமா புள்ளி 1, 2ன்னு. அடுத்து பாருங்கள் 2ல் 5. இப்போ 2, 5ன்னா இங்கே 2 இருக்குது, சென்ட்ரு 5. அப்போது இந்த இடத்துல வருமா?
இது என்ன? 2, 5. சரிங்களா? அடுத்து பாருங்க, 3, 8ஆ? 3இல் பார்த்தீங்கன்னா 8 இங்கே வருமா? 3, 8. அடுத்து பாருங்கள், 4, எக்ஸ் வந்து 4, ஒயில் வந்து 11ஆ? 11 இங்கே சென்ட்ரு இங்கே வருமா? 4க்கு நேராக. இப்போ இதுக்கு நேராக இங்கே வருமா? இது 4, 11. இப்போ வந்து ஸ்கேலை வச்சு கூட போட்டுக்கலாமா? கரெக்டாக இந்த புள்ளியில் வச்சு சரிங்களா?